srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி. இந்த நாளில் சிவபெருமானினுடைய அனுகிரகத்தோடு நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் செவ்வாயுடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அதுவும் சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்து செவ்வாய்க்கிழமையில அதுவும் பிரதோஷம் சிவராத்திரியில் வர்றதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ எல்லா நாளும் விசேஷங்கள் தான். பட் ஒரு சில நாளில் திதி, நட்சத்திரம், வாரம் இதெல்லாம் சேர்ந்து வருது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அது மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். சரி, எப்படி பயன்படுத்தலாம் இதை? மருத்துவத்துக்கு ரொம்ப ஒரு சிறந்த நாள். ஸோ செவ்வாய்க்கிழமை இன்று செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்து பிரதோஷ சிவராத்திரியில் இருக்கிறது ஒரு புதுசாக நீங்கள் போய் ஒரு டாக்டர் பார்க்கணும், இல்லை நீங்கள் ஒரு IVF treatment போகணும். ஸோ செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற செவ்வாய் எப்போவுமே மருந்துக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால் இன்றைய நாளில் மருத்துவ சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மேஷராசி அன்பர்கள் எதிர்கொள்ளலாம். மற்றபடி மற்றவங்க மற்றது எப்படி இருக்கும் அப்படின்னாங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலே லேடிஸ்க்கு அன்றைய நாளில் ஹெல்த் நல்லா இருக்காது. ஸோ அதை வீட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுட்டு லேடிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப நல்லது. நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், கோபம் இருக்கும், பிபி ஜாஸ்தியாகும், சுகர் ஜாஸ்தியாகலாம், லோ சுகர் ஆகலாம். ஸோ உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. இன்றைக்கி ஏதாவது ஒரு நல்ல செய்திகளோ அல்லது பண விவகாரத்தில் உங்களுக்கு நிறைய கடன் இருக்குது, அந்த கடனெல்லாம் அடைக்கணும்னா இன்றைக்கி பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை பிரார்த்தனை பண்ணுங்கள். மேஷராசி நேயர்கள் இன்றைக்கி நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வணங்கினால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபும் மாற்றமும் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷ சிவராத்திரி, அதுவும் சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷன். அண்ட் இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கும் சரி, உங்களுடைய மன கஷ்டங்கள் இல்லை மனசில் இருக்கக்கூடிய பல குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நமக்கு ஒரு தெளிவான சிந்தனையோட டெசிஷன்ஸ் எடுக்கலாம். ஸோ என்ன மாதிரி விஷயங்களில் டெசிஷன் எடுக்கலாம்னா, ரெண்டு விஷயம் மனிதனுக்கு ரொம்ப குழப்பத்தை கொடுக்கும். ஒன்று பணம், இன்னொன்று ஆரோக்கியம். ஸோ நம்ம ஆப்ரேஷன் பண்ணணுமா வேண்டாமா, இல்லை செகண்ட் ஒப்பீனியன் போகணுமா வேண்டாமா, ஏதாவது ஒரு டாக்டர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா நமக்கு அதே மனசில் இருக்கும். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த குழப்பங்கள் தீர இன்றைய நாளில் ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம். ஸோ நல்ல இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் மருத்துவ ரீதியாக உங்களுக்கு நன்மையை தரும்.
மிதுன ராசி நேயர்கள், பண விவகாரங்களில் மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு முடிவெடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு 6 குடைய செவ்வாய் லாபத்தில் சந்திரனோடு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் பண வருவாய் தரக்கூடிய ஒரு நாள். நல்ல நமக்கு ஒரு கடனை திருப்பி தர்றதை கேட்கறதுக்கோ, இல்லை நாம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை நமக்கு வர வேண்டிய பாக்கியெல்லாம் கேட்கணுன்னா இன்றைய நாள் அற்புதமான நாள். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு இப்போ தான் கொஞ்சம் ஒரு ரே ஆஃப் ஹோப் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ரே ஆஃப் ஹோப் இருக்குது. இதை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பங்கு சந்தை முதலீடு செய்யலாம், தங்கம் வெள்ளி வாங்கலாம், இல்லை நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இப்படி எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் இந்த பிரதோஷ நாள் மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே நல்ல நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை போடுங்க, நினைச்சதெல்லாம் நடக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு. அதுவும் 10ஆம் இடத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணியிருக்கிறார். நிறைய அலையணும். அதனால் இன்னைக்கு இந்த கடகராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் எல்லாமே பிளான் பண்ணுறது பெட்டர். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அலையாமல் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பிளான் பண்ணுறோமோ நம்மளுடைய எக்ஸிக்யூஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். அண்டு பண விவகாரம், இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்களோ அதில் ஒரு 10 ரூபாயாவது செவ்வாய் ஹோரையில் அடைக்க பாருங்கள். சீக்கிரமாக உங்கள் கடன் அடையிறதுக்கு இந்த நாள் ஏற்றது. ஸோ இந்த சிவராத்திரி பிரதோஷ காலத்தில் கடகராசி அன்பர்கள் சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் வணங்கலாம். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவான நாளாக இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து சூரியன் 10ஆம் இடத்தில் இருப்பது கொஞ்சம் வேலை விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கலாம். ஆனால் பாக்கியத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறது நமக்கு நன்மையை தரும். பட் இருந்தாலும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு 2ல கேது, 8ல ராகு. ஸோ நாக்கு வந்து கொஞ்சம் நம்ம அடக்கம் தேவை. டக்குன்னு எதையாவது ஒன்று பேசி நமக்கு சண்டை வர்றதோ இல்லை வேலையை விட்டு நான் போகிறேன்னு சொல்கிறதோ யோசிச்சுட்டு செயல்படுறது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பொறுமை மிகவும் அவசியம். பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்கலாம். கன்னிராசி அன்பர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் நமக்கு அனைத்து விதமான லாபத்தையும் தருவார். திருமண யோகங்கள் கைகூடும். இன்னைக்கு வள்ளி தெய்வானையை சேர்ந்த முருகனை வழிபாடு செய்யலாம். 8ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருக்கிறதுனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்புகள் இல்லைன்னா ஒரு குழப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் நமக்கு திருமண விஷயங்கள்ல தடங்களை ஏற்படுத்தலாம். ஆகையினால் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ காலத்தில் நீங்கள் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்து பானகம் நைவேத்தியம் செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மன தைரியம் இருக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகங்கள் மற்றும் புதிய நண்பர்களின் அறிமுகங்களால் நமக்கு நன்மைகளும் கிடைக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். இன்று நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் மற்றும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன ஆறுதலும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இன்று வழக்குகள் விசாரணைகள் இருக்கும். அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்றைய நாளில் நீங்கள் பைரவரை சென்று வழிபாடு செய்யலாம். அகோர வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று பிரதோஷம் சிவராத்திரி காலகட்டத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. இன்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். வேலை விஷயத்தில் வரக்கூடிய மாற்றங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அனுகூலமாகவே இருப்பார். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவி கிடைக்கும். தொலைதூரத்தில் வசிப்பவர்களிடத்திலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக பேசாமல் இருந்த உறவினர்கள் மற்றும் பல நாட்களாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், கணவன் மனைவி இடத்தை இருந்து வந்த மனக்கசப்புகள், இது அனைத்தும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு திடீர் பிரயாண யோகங்கள் இருக்கும். இது உங்களுக்கு சில சங்கடங்களையும் கொடுக்கலாம் இந்த பிரயாணங்கள். ஆகையினால் இன்றைய நாளில் விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது காலை வேளையில். மீனராசி அன்பர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பல மாதங்களாக இருந்து வந்த குழப்பங்கள் அல்லது பல பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு நல்ல பதில்கள் கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு 4 குடைய புத பகவான் நமக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதனால் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழக்குகள், விசாரணைகளில் சற்று கவனமாக இருக்கலாம். இன்று நீங்கள் ஏதாவது பிரயாணங்கள் மேற்கொண்டால் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். இன்று பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்கலாம்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
அதிர்ஷ்டம் தரும் எண்கள் என்று தினப்பலன்களில் குறிப்பிடுவது எந்த அளவிற்கு பலனை தரும்?
அது சும்மா அந்த எண்கள் அப்படின்னு சொல்லும்போது அது நம்ம மனசு திருப்திக்காக ஏதாவது நம்ம பண்ணிக்கிற மாதிரி தானே தவிர it doesn't give you a full இது. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நம்மளுடைய வண்டியோட நம்பர்ஸ் நீங்கள் பார்க்கலாம், சில பேர்லாம் வண்டி நம்பர்ஸ் அதுக்கு இம்பேக்ட் இருக்கும். பட் டெய்லி நமக்கு அதிர்ஷ்டம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நமக்கு அந்த அதிர்ஷ்டம் எண் வரதுக்கான இது இல்லை, அது ரொம்ப இம்ப்ராக்டிக்கலாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நமக்கு அதிர்ஷ்ட எண்ணை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டோர் நம்பர் இருக்குது. நம்ம ஒரு வீடு வாங்க போகிறோம், அந்த டோர் நம்பர், பட் அதுவுமே இப்போல்லாம் மாறுறாங்க. நம்மளுடைய கார்ப்பரேஷன்லேயோ இல்லை இதுலேயோ நமக்கு மாறுறது நம்பர். ஸோ நீங்கள் வண்டி நம்பர், நம்மளுடைய வாகனங்களுக்கு நீங்கள் நம்பர் தேர்ந்தெடுத்துக்கிறது கொஞ்சம் அது நமக்கு நல்ல அது ஒரு ஆடட் வேல்யூவாக இருக்கலாம். அது it makes sense. And இந்த அதிர்ஷ்ட எண் எதில் நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் பேரில் ரொம்ப குறிப்பாக இருப்பாங்க. ஸோ நம்ம நேமாலஜி அப்படின்னு சொல்கிறது, அந்த பேரை நம்ம எழுதும் பொழுது அதில் எண்கள் வரும். ஸோ அது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை நமக்கு ஒரு பெரிய ஸ்தாபனம், ஒரு பெரிய எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் வைக்க போகிறீங்க, ஹாஸ்பிட்டல் வைக்க போகிறீங்க, இதெல்லாம் காலத்துக்கும் நிற்கும் இல்லையா? அந்த மாதிரி பேர்கள்லாம் வைக்கும் பொழுது நீங்கள் அந்த எண்களை பயன்படுத்தலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே அதுக்கு நேம் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனாகவே இருக்குது. அதில் நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கிற கிரகங்களினுடைய எண்கள் தான் நமக்கு பயன்படும். அதை நம்ம பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு பேர் வைக்கும் பொழுதும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறத விட நமக்கு எதில் அந்த அதிர்ஷ்ட எண் வரும் அப்படின்னா வண்டி வாகனம் எல்லாம் வாங்கும் பொழுது நம்ம அதை பயன்படுத்தி கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.